Hi friends, welcome to Kodiyaazh. இன்னைக்கு நம்ம பிரபஞ்சத்தில் இருக்கிற ஒரு மர்மமான பொருளை பற்றி தான் பேச போகிறோம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நம்ம கண்ணால் பார்க்குறது, நம்ம தொட்டு உணர்றது, நட்சத்திரங்கள், கிரகங்கள், இதெல்லாம் இந்த பிரபஞ்சத்தோட மொத்தமே வெறும் பதினஞ்சு சதவீதம் தான். அப்போ மீதி எண்பத்தஞ்சு சதவீதம் என்னாச்சு? அது எங்கே இருக்குது? நமக்கு தெரியாமலே ஒளியே இல்லாத ஒரு கண்ணுக்கு தெரியாத சக்தி நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாத்தையும் இழுத்து பிடிச்சு வச்சிருக்கு. அதுதான் இயற்பியல் உலகையே பல வருடமாக குழப்பிட்டு இருக்கிற இருண்ட பொருள். இது இல்லைன்னா நம்ம பால்வெளி மண்டலமே சுக்குநூறாக போயிருக்கும். இந்த எண்பத்தஞ்சு சதவீத மர்மத்தை இன்னைக்கு உடைக்க போகலாம் வாங்க. பார்க்க முடியாத ஒரு விஷயம் இருக்கிறது என்று விஞ்ஞானிகள் எப்படி சொல்கிறார்கள்? சுழலும் விண்மீன் திரள்களில்தான் உள்ளது. நமது பால்வெளி மண்டலத்தை பாருங்கள். பொதுவாக மைய ஈர்ப்பு விசை காரணமாக விளிம்பில் இருக்கும் நட்சத்திரங்கள் மெதுவாக சுழல வேண்டும். ஆனால் விஞ்ஞானிகள் கவனித்ததில் ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. விளிம்பில் இருக்கும் நட்சத்திரங்கள் கூட மையத்தில் இருக்கும் நட்சத்திரங்களைப் போலவே அதிவேகத்தில் சுழன்று கொண்டிருந்தன. இது எப்படி சாத்தியம்? மையத்தில் நமக்கு தெரியாத ஆனால் பிரம்மாண்டமான ஒரு கூடுதல் ஈர்ப்பு விசை இருக்க வேண்டும். அந்த கூடுதல் ஈர்ப்பு விசைக்கு காரணமாக இருக்கும் பொருள் எது என்று பார்த்தால் அதுதான் இருண்ட பொருள். ஒரு விண்மீன் திரளின் மொத்த நிறையில் நமக்கு தெரியும் நட்சத்திரங்கள், கிரகங்கள் ஆகியவை வெறும் பதினைந்து சதவீதம் மட்டுமே. மீதமுள்ள பெரும்பகுதி இந்த இருண்ட பொருளால் நிரம்பியுள்ளது. இருண்ட பொருள் எதனால் ஆனது? விஞ்ஞானிகளின் மிகப்பெரிய கேள்வி இதுதான். இந்த எண்பத்தி ஐந்து சதவீதம் மர்மம் எதனால் ஆனது? விஞ்ஞானிகள் இதற்கான பதிலை தேடி மூன்று முக்கிய வேட்பாளர்களை முன்வைக்கிறார்கள். பலவீனமாக இடைவினை செய்யும் துகள்கள், அதாவது WIMPs, weakly interacting massive particles. இவை மிகவும் கனமான துகள்கள் என்றும் இவை ஈர்ப்பு விசை மூலம் மட்டுமே இடைவினை செய்கின்றன என்றும் கருதப்படுகிறது. சாதாரண பொருளுடன் இவை மிகவும் அரிதாகவே தொடர்பு கொள்வதால் அவற்றை கண்டுபிடிப்பது மிகவும் கடினம். உலகின் ஆழமான சுரங்கங்களுக்குள் அமைக்கப்பட்டிருக்கும் மிக துல்லியமான கருவிகள் பூமியை ஊடுருவி செல்லும் இந்த விம்ஸ் துகள்களை கண்டுபிடிக்க இரவும் பகலுமாக தேடிக்கொண்டிருக்கின்றன. இதுவே தற்போது மிகவும் வலிமையான கோட்பாடாகவும் உள்ளது. பேரளவு அடர்ந்த ஒளிவட்ட பொருட்கள், அதாவது மேக்கோஸ். இவை அதிக நிறை கொண்ட ஆனால் ஒளியை வெளியிடாத பொருட்கள், அதாவது சிறிய கருந்துளைகள், நியூட்ரான் நட்சத்திரங்கள் ஆகியவை இந்த பிரிவில் இருக்கலாம் என்று முதலில் கருதினர். ஆனால் அண்டத்தில் இந்த மேக்கோஸ்களின் எண்ணிக்கை மிகவும் குறைவாக இருப்பதை விஞ்ஞானிகள் கண்டறிந்தனர். எனவே இருண்ட பொருளின் பெரும்பகுதி மேக்கோஸால் ஆனதல்ல என்பதை இப்போது நிராகரிக்கப்பட்டுள்ளது. ஆக்சியான்கள் இவை விம்சை போல இல்லாமல் மிகவும் குறைந்த நிறை கொண்ட கற்பனையான துகள்கள்.
இவை ஒருவேளை மிக சிறிய அளவில் ஒளியுடன் இடைவினை செய்யக்கூடும் என்று நம்பப்படுகிறது. இந்த ஆக்சியான்ஸ் கோட்பாடு நிரூபிக்கப்பட்டால் அது பிரபஞ்சத்தின் சில அடிப்படை குழப்பங்களை எளிமையாக தீர்த்துவிடும். ஆனால் இவ்வளவு லேசான துகளை கண்டுபிடிப்பது ஒரு அணுவை இரட்டிப்பு பூத கண்ணாடி போட்டு தேடுவது போல மிகவும் சவாலானது. நாம் காணும் அனைத்தும் வெறும் பதினைந்து சதவீதம் மட்டும்தான். அந்த கண்ணுக்கு தெரியாத எண்பத்தி ஐந்து சதவீதம் இருண்ட பொருள் திடீரென அதன் பிடியை விட்டால் என்ன நடக்கும்? இந்த கண்ணுக்கு தெரியாத ராட்சத மர்மம் உங்களை பிரமிக்க வைக்கிறதா அல்லது கொஞ்சம் பயமுறுத்துகிறதா? உங்கள் ஆழமான கருத்துக்களை இங்கே பதிவிடுங்கள். நம்ம கொடியாழ் சேனலில் விஞ்ஞான உலகை உலுக்கும் அடுத்த மர்மத்துடன் மீண்டும் இணைவோம்.